வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ விஜய் வந்து போன வருஷம் மாதிரியே இந்த வருஷமும் மாணவர்களுக்கு இது கொடுத்தார். முதல் மாணவர்களுக்கு ப்ரைஸ் கொடுத்தாரு, காசு பணம் கொடுத்தாரு. அப்படி கொடுக்கும்போது சில மாணவர்கள் வந்து என்னை தொடாதீங்க அப்படின்னு சொல்லுதுங்க, ஒன்றுங்க சால்வை மேலே போடாதீங்க அப்படின்னு சொல்லுதுங்க. அப்புறம் சில இதுக்கு பாட்டு பாடுதுங்க, சில இதுங்க உங்களை பார்த்தாலே போதும், என்ன அது அதுக்காக தான் நாங்கள் வந்தோங்கிறீங்க, நீங்கள் முதலமைச்சர் ஆகணுங்கிறாங்க. இங்கெல்லாம் அரசியல் பண்ணுறதுக்காக நடத்த மாதிரி ஒரு இது இருக்குது. அப்புறம் உங்கள் காலில் விழுந்தாட்டியும் புசி காலையும் போய் விழுதுங்க. இதெல்லாம் என்ன கூத்து மிஸ்டர் விஜய் முருகன்?
சார் இதெல்லாம் வந்து கூத்துன்னு சொல்றதை விட இதெல்லாம் வந்து நம்ம என்டர்டைன்மெண்ட் தான் சார் சொல்ல முடியும். இதை அதாவது ஒரு விஷயம் பண்ணா அதுல ப்ராப்பரா பண்ணணும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, எது அதாவது எது பண்ணாலும் பிளான் பண்ணாம பண்ணக்கூடாதுன்னு வடிவேல் சொல்லல, அந்த மாதிரி தான் சார் எடுத்துக்க முடியும். இவங்க இஷ்டத்துக்கும் பண்ண வேண்டியது, இவங்க இஷ்டத்துக்கு இவங்களே ட்ரோல் பண்ண வேண்டியது, இவங்களே பெருமையும் பண்ண வேண்டியது, இவங்களே ட்ரோல் பண்ற அளவுக்கு கண்டென்ட்டும் கொடுக்க வேண்டியது. அப்புறம் எப்படி வந்து கொடுக்காம இருப்பாங்க? நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு மாணவி வந்து தோல்ல கை போடுது, அந்த மாணவி வந்து கையை எடுங்கன்னு சொல்லிட்டு அவருக்கே வந்து சொல்லி கொடுக்குது. ஒரு பொண்ணுகிட்ட நீங்க எப்படி அணுகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுக்குது அப்படின்ற மாதிரி இங்க சமூக வலைதளத்துல போடுறாங்க. இன்னொரு மாணவி வந்து எனக்கு தோல் மேல சால்வையை போய்த்தாதுங்க, என் கையில கொடுங்க அப்படின்னு, அது கையில கொடுக்கும்போது நான் வேணா அந்த சர்டிபிகேட்டை கொடுத்து போமா அப்படின்றாரு. பாருங்க, இப்போ தோல்ல சால்வை போடாததுனால இவர் போட்டோவும் எடுக்க அனுமதிக்கல, வெளியே தோத்துறாரு. இவரெல்லாம் வந்து என்ன பண்ண போறாருன்ற மாதிரி இங்க கிண்டல் பண்றாங்க. இன்னும் ஒருத்தவங்க வந்து நான் மாணவியே கிடையாது, நான் போட்டோ எடுக்க வந்தவங்கள பார்த்தா போதுன்ற மாதிரி வர்றாங்க. இன்னும் ஒருத்தவங்க என்னன்றா அவர் படத்துல உள்ள பாட்டையே பாடி நான் உங்களுக்காக பாட்டு பாடுறேன்றாங்க. இன்னொரு அம்மா நான் கவிதை சொல்றேன்ற பேர்ல காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஆள் ஆளுக்கு ஒரு விஷயத்தை இப்படி பண்ணும்போது இது எப்படி வந்து ஒரு நேர்த்தியான ஈவெண்ட் நம்ம சொல்ல முடியும்? நீங்க யோசிச்சு பாருங்க. இதையெல்லாம் மீறி ஒரு படி மேல போயிட்டு கட்சியோட பொதுச் செயலாளர் காலிலே ஊந்துட்டு போவான், வந்தியா ஊந்தியா போ, வந்தியா ஊந்தியா போ. இந்த விவேக் ஒரு படத்துல குஷி படத்துல வா வா கட்டிப்பிடி வா போ, ஜென்ஸ் தான் தள்ளி தள்ளி விடுவாரு பாருங்க, லேடிஸ் தான் வாங்க கட்டிப்பிடிங்கன்னு அந்த மாதிரி கதையா வந்து இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க உட்காந்துன்னு. இப்படி இருந்தா ஏன் விமர்சனத்துக்குள்ள? ஏங்க இங்க எத்தனையோ கட்சிகள் எவ்வளவு விஷயங்கள் பண்ணிருக்காங்க. ஏன் ரஜினிகாந்த் அவர்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நடத்துனது இல்லையா? இந்த மாதிரி திரு அஜித் குமார் அவர்கள் திருவண்ணாமலையில பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடத்திட்டாரு இந்த விஷயங்கள் எல்லாமே. அப்பெல்லாம் ஏதாச்சும் ஒரு இது இருந்தது இல்ல? பத்திரிகை அப்ப வந்து இணையதளங்கள் இல்ல, பத்திரிகை துறை இருந்தது இல்ல. எங்கேயாச்சும் ஒரு சின்ன கான்ட்ரவர்சி எழுதுனாங்களா? அஜித் குமார் நடித்த அஜித் குமார் இந்த பண்ண ஈவெண்டில் இந்த மாதிரி காமெடிகள் நடந்தது ஏன்னா ஒரு சின்ன பத்திரிகை காட்ட சொல்லுங்க பாக்கலாம் யாரையாச்சும். அதுதாங்க ஒரு நேர்மையான ஒரு நேர்த்தியான ஈவெண்ட். ஏன் ரஜினிகாந்த் அவர்கள் ஃபேன்ஸ் மீட் நடத்தினாரு, அரசியலுக்கு வாங்கன்னு சொன்னதுனால எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இது பண்ணாரு. எங்கேயாச்சும் அவர் வந்து இது மாதிரி ஒரு காமெடி நடந்ததா? ஏதாச்சும் ஒரு ட்ரோல் பண்ற மாதிரி மெட்டீரியல் வந்ததா? கிடையவே கிடையாது. அவன் கோயிலை பார்த்த மாதிரி கும்பிட்டு சுத்திட்டுலாம் வந்தான் ரஜினிகாந்த். பாத்தீங்க பாத்துருப்பீங்க அந்த வீடியோ எல்லாம்.
ரஜினிகாந்தை பார்க்கும்போது தெய்வம் மாதிரி இப்போ ரஜினிகாந்தை சுத்தி வந்தோம் வணக்கம் எல்லாம் வச்சுக்கிட்டு அந்த மாதிரிலாம் வந்து அந்த மாதிரி வந்து அதிக பிரசங்கமா பண்ணாங்களே தவிர பட் மற்றபடி இந்த மாதிரி எதுவுமே ட்ரோல்லாம் நடக்கவே இல்லையே. ரஜினிகாந்த் அவர்கள் கூட தான் நைன்டிஸ்ல வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு மரியாதை கௌரவப்படுத்தினாரு. இந்த மாதிரி இது மாதிரி விஷயங்கள் நடந்ததா? கிடையவே கிடையாது. இவங்களுக்கு என்னன்னா இவங்களை பத்தி பேசணுன்றதுக்காகவே இந்த மாதிரி கண்டென்ட்டுகளை இவங்க கொடுக்குறாங்க, நம்ம எடுத்துக்க முடியும், வேற ஒண்ணுமே கிடையாது. ஏன் கள்ளக்குறிச்சிக்கு போயிட்டு வந்தார்ல, அந்த கள்ளச்சாராயம் குடிச்சு இருநூறு கொடுத்து ஆறுதல் தெரிவிச்சிருந்தாரு. என்ன பண்ணாரு இவர்? எதுக்கு போனாருன்னா எல்லாருமே கேள்வி கேட்கறது தான். சமூகத்துல கேள்வி கேட்கறாங்க. என்ன பண்ணாரு? ஒரு பிரஸ் மீட் சந்திச்சு கேள்வி பதில் சொன்னாரா அவரு? ஒண்ணுமே கிடையாது. இவரு போய் இவரு மைக்கில பிடிச்சி அதாவது ஒரு ரூமுக்குள்ள உட்காந்து நான் ராஜா நீ மந்திரி நீ சிப்பாயின்னு சொல்லிட்டு உட்காந்துருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு இது மாதிரி தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க உட்காந்துட்டு. வெளி உலகத்துக்கு வாங்க, மக்களை சந்திங்க, பிரஸ் மீட் கொடுங்க, அவங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இப்ப கள்ளக்குறிச்சியில போயிட்டு பார்த்துட்டு வந்து சரியா போயிடுச்சு. அப்ப கள்ளக்குறிச்சியில எதுக்கு போனீங்க, என்னத்துக்கு போனீங்க தான் நீங்க கேள்வி கேட்கறாங்க. நீங்க வந்து பார்த்தனால என்ன ஆச்சு? இப்ப கள்ளச்சாராயம் ஓஞ்சிருச்சாமா? இல்ல வந்து நாட்டுல வந்து பசுமை புரட்சி நிறைவேறிச்சாமா? ஒண்ணுமே கிடையாது. இல்ல இவரு இவரு பார்த்துட்டு வந்தாலும் என்ன நடந்தது? இல்ல ஆளுங்கட்சி எதிர்த்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு அறிக்கையாச்சும் கொடுத்தாரா இவரு? அன்னைக்கு கிடையவே கிடையாது. அது எப்படி சொல்லுவாங்களா, ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், ஈயம் பூசாத மாதிரி இருக்கணும்ன்றாரு. அன்னைக்கு ஸ்டேஜ்லயே அதான் சொல்றாரு, ஆளும் அரசு தவறி விட்டது, நான் அதை பத்தி பேச வரலன்றாரு. அப்புறம் எதுக்கு சொல்றேன், அதை பத்தி பேசல எதுக்கு சொல்றீங்க, சொல்லாதீங்க. நான் பார்க்குக்கு வந்தேன், நான் பார்க்குக்கு சுத்தி பார்க்க வரலாம்னு நினைச்சேன், ஆனா நான் பார்க்கு அதான் சாரி சாரி திரும்ப சொல்றேன், பார்க்குக்குள்ள வந்துட்டு நான் பார்க்க சுத்தி பார்க்கலாம்னு வந்தேன், ஆனா இப்ப எனக்கு மூடு இல்லை, நான் வெளில போறேன், அப்புறம் ஏன்டா பார்க்குக்கு வந்தேன் அப்படின்ற மாதிரி தானே இருக்கு. இப்ப இப்படிதான் எடுத்துக்க முடியும் இவர் பண்ற விஷயங்கள் எல்லாமே. இது எல்லாமே என்னன்னா இவங்களை தங்களை பத்தி வந்து ஃபுல்லா பரவி சார். இங்க பாசிட்டிவ் விட நெகட்டிவ் வந்து வேல்யூ அதிகம் சார். நீங்க பத்து நல்லது பண்ணீங்கன்னா அங்க எவனும் பேச மாட்டான். இங்க ஒரே ஒரு சின்ன ஒரு கான்ட்ரவர்சி உருவாக்குங்க, அப்படி ஃபுல்லா வைரல் ஆயிட்டே இருக்கும் அந்த விஷயம் மட்டும். பாசிட்டிவ் மறந்துடுவாங்க, மக்களுக்கே பாசிட்டிவ் தேவையில்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு இன்னைக்கு. நீங்க ஒரு கான்ட்ரவர்சி உருவாக்குங்களா, அது மூணு நாளைக்கு ஓடிட்டு இருக்கும். அப்ப அவருக்கு தேவை வந்து மூணு நாள் ஃப்ரீயா கண்டென்ட் கிடைச்சாச்சு. எல்லா சமூக ஊடகங்கள், நியூஸ் பேப்பர்ஸ், டிவி சேனல்ஸ் எல்லாருக்குமே ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லா ஒரு ஹாட்டான டாபிக் கிடைச்சிச்சா அதை வச்சு ஓடிட்டு இருக்காங்க. இதுவும் ஒரு விதமான ப்ரொமோஷன் தானே சார். இது நீங்க கோடி கோடியா செலவு பண்ணி ப்ரொமோஷன் பண்றது ஒரு சின்ன ஈவெண்ட்ல சின்னதா சிம்பிளா ப்ரொமோஷன் பண்ணா முடிஞ்சு போச்சு இல்ல. அதை எனக்கு எடுத்து பாருங்க, செய்தித்தாள்ல இருந்து சமூக வலைத்தளத்துல இருந்து டிவி சேனல்ல இருந்து எல்லா அதை விஷயத்தான் தான் போட்டுட்டு இருந்தாங்க. விஜய்க்கு மரியாதையை சொல்லி கொடுத்த மாணவி, கையில் வந்து கையில் சால்வையை கொடுக்க சொன்ன மாணவி, இதுதான் ஓடிக்கிட்டு இருக்கு அன்னைக்கு ஃபுல்லா ரெண்டு நாள். என்ன இவரு என்ன செலவு பண்ணாரு? ஒண்ணுமே பண்ணல, ஃப்ரீயா பப்ளிசிட்டி கிடைச்சது இல்ல. இவங்க இது வந்து ஃப்ரீ பப்ளிசிட்டி நிறைய விரும்புறாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க அதனாலதான் இந்த மாதிரி கண்டென்ட்களை தேவையில்லாம கொடுத்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சார், அவர் அரசியலில் இப்போ பேசியிருக்காரு, தலைவர் நல்ல தலைவர்கள் இல்லை, படித்த தலைவர்கள் இல்லை, அப்புறம் அப்படியெல்லாம் பேசியிருக்காரு. அப்புறம் புகைப்பழக்கம் இதெல்லாம் இதை பற்றி பேசியிருக்காரு. ஆனால் அவர் படத்தில் பூரா பங்க் அடிக்க பங்க் அடிச்சு தான் இது பண்றாரு, சிகரெட்டு குடிக்கிறாரு, இது பண்றாரு. அதை சொல்றதுக்கு அவருக்கு தகுதி இருக்காது.
இந்த மகாநடிகன் படத்துல சத்யராஜ் வந்து படத்துல நடிச்சு பெரிய ஆளாட்டி சிஎம் ஆயிடுவாரு. அவரு ரூல்ஸ் போடுவாரு. ரமேஷ் கண்ணா பக்கத்துல இருந்து கேட்பாரு, என்னங்க எங்களை சொல்லிட்டு நீங்க பண்றீங்களே அப்படின்னு கேட்கும்போது ரமேஷ் கண்ணா சொல்லுவாரு, அண்ணன் ரூல்ஸ் தான் போடுவாரு, ஆனா அவரு ஃபாலோ பண்ண மாட்டாரு, நீங்க ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு வரல. அந்த மாதிரி கதையா தான் இருக்கு. எனக்கு பாட்டில்ல பத்தாது அண்டாவை கொண்டா, அதுக்கப்புறம் வந்து மில்லி உள்ள போனா கில்லி தானா வரும்ன்ற மாதிரி லிரிக்ஸ், அதாவது மது பழக்கத்தை ஊக்குவிக்கிற மாதிரி பாடல்கள் பாடிட்டு நாம வந்து மத்தவங்களுக்கு அறிவுரை சொன்னா எப்படி இருக்கும்? நீங்க யோசிச்சு பாருங்க. நல்லா ஃபுல் ட்ரிங்க்ல வந்து, அதாவது எப்படி சொல்ற, நல்லா உடம்பு ஃபுல்லா ஃபுல்லா குடிச்சது எப்படி சொல்லுவாங்க, மூச்சு முட்டுற அளவுக்கு குடிச்சிட்டு வெளியில வந்துட்டு எப்பா நீங்க எல்லாம் யாரும் குடிக்காதீங்கப்பா அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் இதை பார்க்க முடியும் நம்ம. அதே மாதிரி இன்னொரு கேள்வி கேட்டீங்க வந்து அரசியல்வாதிகள்லாம் வந்து படிச்சவங்க எல்லாம் அரசியலுக்கு வரணும்ட்டு. இவருக்கு முதல்ல ஏதாச்சும் ஒரு நாலேஜ் இருக்கா இல்லையான்னு தெரியல. இப்ப தமிழ்நாட்டுல நடந்த எம்பி எலெக்ஷன்ல போட்டி போட்டவங்க எல்லாம் எடுத்து பாருங்க முதல்ல, எத்தனை எஜுகேட்டட் பர்சன், எத்தனை வந்து டாக்டர் நின்று இருக்காங்க தெரியுமா அவருக்கு, எத்தனை பிஇ படிச்சவங்க நின்று இருக்காங்க தெரியுமா அவருக்கு, எத்தனை மாஸ்டர் டிகிரி படிச்சவங்க நின்று இருக்காங்க தெரியுமா அவருக்கு? ஏன் ஒண்ணு வேணாங்க, நாம் தமிழர் கட்சியில அவருடைய வேட்பாளர்களுடைய எஜுகேஷன் எடுத்து பாருங்க முதல்ல, தெரியும் அவருக்கு. இதெல்லாம் தெரியாம என்ன படிக்காதவங்க அரசியல் வேண்டாம் என்ன சொல்றது? படிக்காத வேலை காமராஜர் பண்றதை விட நீங்களா பண்ணி கிழிச்சிட போறீங்க. நான் கேள்வி கேட்கிறேன், இங்க இங்க தமிழ்நாட்டுல இப்ப நடந்த எம்பி எலெக்ஷன்ல போட்டி போட்டவங்க கிட்டத்தட்ட எண்பத்தைந்து சதவீதம் பேர் வந்து டிகிரி முடிச்சவங்க, பிஇ முடிச்சவங்க, டாக்டரேட் பட்டம் வாங்கினவங்க, டாக்டருக்கு படிச்சவங்க இருக்காங்க. எப்படி வந்து படிச்சவங்க அரசியலுக்கு வர அரசியல் வரணும்னு சொல்றாரு? இல்ல முதல்ல இவர் என்ன படிச்சிருக்காரு முதல்ல இவர் சொல்லுங்க. இவர் ஐஐடியில வந்து இது பண்ணிருக்காராமா, இல்ல ஐஐடியில பண்ணிருக்காரா, இல்ல இவர் என்ன வந்து எம்பிபிஎஸ் டாக்டரா இவரு? இது நீங்க சொல்லுங்க. இவர் என்ன படிச்சான்றது இங்க சமூக வலைதளங்கள கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. காலேஜ்ல ஒழுங்கா படிக்கல, நீங்க எல்லாம் வந்து பேசலாமா அப்படின்ற மாதிரி இங்க ஊத்துறாங்க. நாங்க சொல்ல சார், அது யாருன்னா கோச்சிக்கு போறீங்க, சமூக வலைதளத்துல சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீங்க என்ன படிச்சீங்கன்னு எங்களுக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அப்புறம் எப்படி இவரு, அதாங்க நான் ஃபர்ஸ்டே சொன்ன பாருங்க, அண்ணன் ரூல்ஸ் தான் போடுவாரு, ஆனா இவரு ஃபாலோ பண்ண மாட்டாருன்னு சொல்லுவாங்களா, அதுக்கு எடுத்துக்காட்டு தான் இவர் பேசுற பேச்சு எல்லாம். சார் இப்போ உங்களுக்கு வந்து இம்மெச்சூர்டு பீப்புள்ஸ் ஒருத்தவங்க இருப்பாங்க சார். அதாவது வந்து நீங்க என்ன சொன்னாலும் வந்து அவங்களுக்கு தெரியாது சார். நீங்க சொல்ற கதையே வந்து நீங்க என்ன கதை சொன்னாலும் நம்பிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி பீப்புள்ஸ் இருக்கிற ஆட்கள் கூட்ட உட்கார வச்சு நீங்க சொல்லும் போது என்ன பண்ணுவாங்க, எங்க தலைவர் பேசுறாங்க கை தட்டு போயிட்டே இருப்பான். எங்க ஒரு நல்ல மெச்சூரிட்டி நாலேஜ் உள்ள பர்சன்ஸ் ஒரு ஆயிரம் பேர் உட்கார வச்சு பேச சொல்லுங்க பார்க்கலாம், முடியுமா இது? ஒரு ஆயிரம் பேர் நல்ல அறிவாளிகளை ஒரு ஆயிரம் பேரை கூப்பிட்டு வந்து உட்காந்து என்னை எதிர்த்து கேள்வி கேட்கறவங்க என்கிட்ட நல்லா கேள்வி கேட்கல, ஒரு ஆயிரம் பேர் வைக்க சொல்லுங்க, அப்ப பேச சொல்லுங்க பார்க்கலாம் இந்த பேச்ச. முடியுமா அவரால்? வாய்ப்பே கிடையாது. ஏதோ குழந்தைங்க உட்காந்து அதுக்கு என்ன தெரியாது, தலைவர் பேசுற ஒரு நடிகர் பேசுற கை தட்டு போயிட்டே இருக்கும், அவ்வளவு வேற என்ன தெரியும் அந்த குழந்தைங்களுக்கு சொல்லுங்க. இப்ப இந்த தமிழ்நாட்டுல இப்ப இவரு இவர் வந்துட்டாருன்னா இப்ப லஞ்சம் எல்லாம் ஓஞ்சிடுமாமா? இப்ப தமிழ்நாட்டுல எல்லா சட்டத்திட்டம் எல்லாரும் மதிச்சிருவாங்களாமா? மது கடைகள்லாம் ஓஞ்சிருமாமா? எல்லாமே ஓஞ்சிருமாமா? வந்து முதல்ல சொல்ல சொல்லுங்க பாக்கலாம். ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்ல என்னென்ன நடக்குதுன்னு தெரியுமா? முதல்ல நீ என்ன கொடுத்தாலும் உங்களுக்கு வேலையே நடக்கும், அது தெரியுமா? இதெல்லாம் ஊச்சிவாரா அவரு? நீங்க சொல்லுங்க பாக்கலாம். எல்லாமே பண்ணி வராமா அவரு? எல்லாருமே வந்து MGR ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. இவங்க MGR வந்து எப்படி இருந்தாரு, ஜெயலலிதா அம்மையார் என்ன ஜெயில எங்கெங்க படுத்திருந்தாங்களா தெரியும். காமராஜர் வருடக்கணக்கில் ஜெயிலில் இருந்தாரு.
இதெல்லாம் தெரியுமாம்மா அவருக்கு? அவங்களும் அரசியல்வாதிங்க. கலைஞர் எழுதாத வசனங்களா சொல்லுங்க? கலைஞர் வசனத்திலே மக்களை கவர்ந்தாரு. MGR அவர்கள் பாடல்கள் மூலம் மக்களை கவர்ந்தாரு.
அண்ணா.
ஜெயலலிதா தன் திறமையால மக்களை கவர்ந்தாங்க. அறிஞர் அண்ணா இருக்குங்க, தன்னுடைய பேச்சாற்றலால மக்களை கவர்ந்தாரு. காமராஜர் அவர்கள் இருக்குங்க, தன்னுடைய எளிமையான முறையில மக்களை கவர்ந்தாரு. இவர் என்னத்தை கவர்ந்தாரு சொல்லுங்க? எல்லாத்தையும் எடுத்த படங்கள் எல்லாம் முக்கால்வாசி ரீமேக் படங்கள், எல்லாமே ஃபேக்கான பாக்ஸ் ஆபீஸ் ரிப்போர்ட். இதெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி வந்து இவங்க சொல்றாங்க? ஆக்சுவலா வந்து இவங்க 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 நினைச்சிட்டு இருக்காங்க இவர் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணிடுவாரு. அதனால அந்த கோணத்தெல்லாம் அவர் வர்ற மாதிரியே தெரியல. இவர் இவர் பண்ற நிகழ்வுலாம் பார்க்கும்போது மக்களுக்கு நல்லது பண்றதுக்காக வர்ற மாதிரி தெரியல. அரசியலுக்கு ஏதோ வேற ஏதோ பிளானிங்ல இருந்து வர்ற மாதிரி தான் தெரியல. இல்ல யாரோட தூண்டுதல் பேர்ல வர்ற மாதிரி தான் இங்க எல்லாமே பார்க்கப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.